அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் யாழ்ப்பாணத்திலேயே ஆட்டோ சேல்ஸ்ல முன்னணி வகிக்கிற ஒரு ஆட்டோ சேல்ஸ் கடைக்கு தான் வந்திருக்கிறோம். இங்க தான் எக்கச்சக்கமான 2 ஸ்ட்ரோக் ஆட்டோ, 4 ஸ்ட்ரோக் ஆட்டோக்கள் எல்லாமே வந்து விற்பனை ஆகிறது. இங்க ஆட்டோ எடுக்கிற வந்து கூடுதலான கனவும் கூட ஆட்டோக்கள் என்ன மாதிரி மோடிஃபை பண்ணியிருக்கா, என்ன விலை, எத்தனாம் ஆண்டு வந்தது, லீசிங் வசதிகள் எல்லா விவரமும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நீங்க வந்து யாழ்ப்பாணத்தில் ஆட்டோ எடுக்க போறீங்கன்னு சொன்னா செகண்ட் ஹேண்ட் ஆட்டோக்கள் வேண்டும் வேண்டும் கனவேட்டு எதிர்பார்ப்போம் கூட. ஓகே, நாங்கள் வீடியோக்குள்ள போய் என்ன மாதிரி என்ன விலையில் என்ன நிலவரம்னு பார்ப்போம். இதுல ஒரு ABN என்னென்ன ABN 5847 5847.
ஆ ஆ
இது நல்லா மோடிஃபை பண்ணி செய்திருக்கு. நம்ம என்ன எல்லாம் செய்த வளத்தோட நிற்கிறோம்.
கொம்பனி வேலை கொம்பனி
அப்படியே கொம்மை வளத்தோட நிக்குது. ABN எத்தனை ஆண்டு வந்தது?
2016ஆம் ஆண்டு.
2016ஆம் ஆண்டு வந்தது. இது இந்த பெயிண்டிங் எல்லாம் ஒரிஜினல் பெயிண்டிங் தானே?
ஒரிஜினல் பையன், ஒரிஜினல் பையன்.
ஒரிஜினல் பெயிண்டிங்கள், டச்சப்புகள் அது ஒன்றும் இல்லை, எல்லாமே வந்து செய்திருக்கணும் பாருங்க. இது கொட் வேலையெல்லாம் செய்திருக்கேன், இப்படிலாம் செய்திருக்கு. இது உள்ளெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு ஆட்டோ பாவிச்ச அனுபவம் இருக்குன்னு சொன்னா உள் வளங்கள்லாம் பாருங்க. பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி நல்லா இருக்கணும் இந்த உள் வளங்கள் எல்லாம். இது இந்த சீட் கலட்டி விட்டுருக்கீங்களோ?
அதான் அணி கொண்டு
அடிக்க கொடுத்துருக்கீங்க பாருங்க உள் வளங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இது எத்தனையாவது ஓனர் பதிவுல நிக்குது?
இது ஃபர்ஸ்ட் வேணும்.
ஃபர்ஸ்ட் ஓனர் பதிவுலயே நிக்குது. என்ன விலை சொல்றீங்க இந்த ஆட்டோக்கு? ABN என்ன
இது வந்து 16.80.
16,80,000 சொல்றீங்க. விலை கொஞ்சம் காய்ச்சி பேசி காய்ச்சி கொடுக்கலாம்.
காய்ச்சி கொடுப்போம்.
லீஸ் எவ்வளவு எடுக்கலாம் இதுக்கு?
இது 10 ரூபா எடுக்கலாம்.
10 லட்சம் எடுக்கலாம். ஒரு 6 லட்சம் 6.5 லட்சம் இருந்தாலே காணும். இது விலை நீங்க சொல்ற விலை தானே இல்ல காய்ச்சி பேசி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இல்லை, காய்ச்சி பேசி கொடுக்கலாம்.
அதோட இன்னும் கொஞ்சம் குறைவான விலையில ஆட்டோ எதிர்பார்க்குறீங்கன்னு சொன்னா இந்த ஆட்டோ பாருங்க, AAE 5147. இது எத்தனையாம் ஆண்டு பதிவு என்ன மாதிரி?
இது 2012ஆம் ஆண்டு.
2012ஆம் ஆண்டு வந்தது. என்ன
இது வந்து 12.80. இல்லை,
12,80,000 ரூபாய். லீசிங் வசதிகள் என்ன மாதிரி?
லீசிங் வசதி எடுக்கலாம். 8 8 8 8 40 எடுக்கலாம்.
8 அப்படி எடுக்கலாம். என்ன ஒரு 4 4 இருந்தா காணும்.
8 8 40.
பாருங்க உள் வளங்கள் எல்லாம் சீட் எல்லாம் பாருங்க எப்படி செய்திருக்கணும்னு சொல்லி. இதெல்லாம் லோங்கரி போடுறதுக்கு நல்ல ஒரு தரமான சீட் வளங்கள் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. நீங்க ஆட்டோவை நேரடியா பார்த்து எடுத்துக் கொள்ளலாம். ஆட்டோ பற்றி அனுபவம் இருக்குன்னா மெக்கானிக்கலால கூட்டி இருந்து காட்டியும் எடுக்கலாம். உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஆட்டோக்களை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி இங்கால AAF என்னென்ன இது எத்தனையாம் ஆண்டு வந்த என்ன மாதிரி?
இது 2012.
2012ஆம் ஆண்டு வந்தது. இது எத்தனை ஓனர்? ஃபர்ஸ்ட் ஓனர் தானோ?
ரெண்டாவது ஒன்று, செகண்ட் ஒன்.
செகண்ட் ஓனர் பதிவில் நிற்குது. இதுக்கு செட் பாக்ஸ் எல்லாம் கிடக்கு என்ன பாருங்க. செட் பாக்ஸ் எல்லாம் கூடுதலான ஆக்கள் அப்படி ஆட்டோக்கள் செட் பாக்ஸ்களோட எடுக்கிறதுக்கு எதிர்பார்த்து கொண்டிருப்பீர்கள். பாருங்க எப்படி வளம் என்று சொல்லி உள்ளுக்கெல்லாம் வடிவ நீங்கள் பார்த்துக்கிட்டு எடுக்கலாம். பாருங்க, இந்த ஆட்டோக்கு வந்து செட் பாக்ஸ் பூட்டினபடியே இருக்குது.
பொட்டியை காட்டுங்க அப்படியே.
பாருங்க, எல்லாம் செட் பண்ணி விட்டுருக்கிறோம். அதே மாதிரி குட் வேலையும் செஞ்சிருக்கணும். உங்களுக்கு பார்க்கவே விளங்கு. நேர பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னும் விளக்கமா இருக்கும். இங்க வந்து விலை வந்து பெரும் விலையில ஒரு ஆட்டோக்குரிய நியாயமான விலை தான். இதுக்கு என்ன விலை சொன்ன நீங்கள்?
13 50.
13,50,000 ரூபாய். பாருங்க, AAF பாருங்க எப்படி வளங்களோட நிக்குதுன்னு. எல்லாருமே வந்து 4 ஸ்ட்ரோக் ஆட்டோக்களும் வந்து எடுக்கிறேன். என்னென்ன சிலாக்கள் வந்து 2 ஸ்ட்ரோக் ஆட்டோ என்னன்னு சொன்னா 2 ஸ்ட்ரோக்குக்கும் 4 ஸ்ட்ரோக்குக்கும் என்ன வித்தியாசம்?
டூ ஸ்ட்ரோக் என்ன கொஞ்சம் செலவு குறைவு.
அந்த செலவுகள் குறைவு, பார்ட்ஸுகள் எல்லாம் விலை குறைவு, நல்லா முறிச்சு ஓடலாம் 2 ஸ்ட்ரோக்னு சொல்லியிருக்கேன்.
ம்
இதுகள் வந்து எல்லாம் பாத்தீங்கன்னா சொன்னா செலவுகள் குறைவு. 2 ஸ்ட்ரோக்கும் எத்தனை வேலை செய்யும் பெட்ரோல் எல்லாம்?
30 வேலை செய்யும், 32 வேலை செய்யும்.
பெட்ரோல் நார்மலா 30 32 வேலை செய்யக்கூடிய மாதிரி இருக்குமே. இது QF, இது வந்து 2 ஸ்ட்ரோக் தானே?
டூ ஸ்ட்ரோக் எதாவது கேட்டாலும் டூ ஸ்ட்ரோக்.
2 ஸ்ட்ரோக் எத்தனை ஆண்டு வந்த இது?
QFா
2006 வந்திருக்கேனே.
2006.
ஓ, 2006ஆம் ஆண்டு பதிவுல நிக்குது. எல்லா வேலையுமே வந்து செஞ்சிருக்கிறீங்க.
ம்
எல்லா வேலையும் செய்து நல்ல நீட்டான ஒரு பார்க்க போனா கொம்மை வளம் மாதிரியே நிக்குது. பாருங்க எப்படி எல்லாம் இருக்குன்னு சொல்லி, சீட் வளங்களா இருக்கட்டும், உள் வளங்கள் எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த ஆட்டோவை என்ன மாதிரி என்ன விலைன்னு சொல்றீங்க?
9 ரூபா
9 லட்சம் சொல்றீங்க.
விலை காய்ச்சி கொடுக்குறேன்.
பார்த்து விலை காய்ச்சி பேசிடலாம். அதே மாதிரி ஆட்டோ நல்லா மோடிஃபை பண்ணின ஆட்டோ ஒன்று எதிர்பார்க்குறீங்கன்னு சொன்னா இந்த ஆட்டோ உங்களுக்கு ஓகேயா இருக்கும். எல்லாம் செய்தபடியா இருக்கு, செய்தபடியே இருக்கு.
ஆ பாக்ஸ் செட் எல்லாம்
பாக்ஸ் செட்டுகள் உள்ளுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த ஆட்டோ கொஞ்சம் டீட்டெயிலாக காட்டுறேன். இது என்ன மாதிரி ஒரிஜினல் பெயிண்டிங் தானே வந்த கம்பெனி பெயிண்டிங்?
இல்லை இல்லை, 5 செகண்ட் பை.
செகண்ட் பெயிண்டிங் நிற்கும். ஆனால் ஒரிஜினல் பெயிண்டிங் மாதிரியே கிடாக்க, ஒரிஜினல் பெயிண்டிங் மாதிரியே செஞ்சிருக்கேன். QB எத்தனை ஆண்டு வந்தது? 2006 7களில்.
5 5 5.
2005ஆம் ஆண்டு வந்திருக்கு பாருங்க எப்படி. ஆனா 2005 வந்த ஆட்டோ மாதிரியே தெரியல, என்ன இப்ப வந்த ஆட்டோ மாதிரி தான் கிடக்கு பாருங்க. என்ன மாதிரி வேற லெவலா மாடிஃபை பண்ணி உள்ளுக்கெல்லாம் சீட் எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படித்தான் இருக்கு பாருங்க. ஆட்டோ எப்படி மாடிஃபை பண்ணி இந்த மேலையெல்லாம் பாத்தீங்கன்னா சொன்னா குட்பேலைகள் பாருங்க, குட்பேலை இந்த எழுத்துக்கள் எல்லாம் போட்டு சும்மா ஆட்டோ வந்து பளிச்சன்னு தான் இருக்கு. நீங்கள் ஆட்டோ இந்த ஆட்டோ எடுத்து செய்யறதுக்கு வேலை பாடு இல்லையா?
ஒரு வேலையும் செய்து எல்லாம் செய்தான்.
பாத்தீங்கன்னு சொன்னா மாடிஃபை பண்ண வேண்டிய இடம் எல்லாத்துலயுமே வந்து மாடிஃபை பண்ணிருக்கு. இந்த சின்னலுக்கு அந்த இதெல்லாம் பூட்டி இப்ப பாருங்க, அந்த ஏரியால அதுக்கு என்ன பேர், அந்த ஆட்டோ பாவிக்கிறார்களுக்கு விளங்கும் அந்த என்னென்ன சாமான்கள்னு சொல்லி அந்த எல்லாமே போட்டு எல்லாம் பெர்ஃபெக்டா பக்காவா இருக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
ஆமாம், ஏறிக்கலாம்.
இப்ப கிளீன் ஸ்ரீலங்காவும் இல்ல தானே?
இல்லை இல்லை, சொல்கிறாங்க.
இப்ப கிளீன் ஸ்ரீலங்காவும் இல்ல. அப்ப நீங்கள் எடுத்து நல்ல வடிவா ஓடலாம். கூடுதலா அந்த ஆட்டோ லவர் மாதிரி இருக்கு. இந்த ஆட்டோ வந்து ஓகேயா இருக்கும். சீட் எல்லாம் பாருங்க எப்படி செஞ்சிருக்கிறோம். சீட் எல்லாம் பட்டின் சீட் போட்டு அதோட செட் பாக்ஸ் இருக்கு பாருங்க. பாருங்க செட் பாக்ஸ் செய்யற மாதிரி எல்லாம் செட்டப்புகள் வச்சிருக்கிறோம் பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பாக்குறதுக்கு உண்மையில ராசியா இருக்கு.
இந்த கியூபி இந்த ஆட்டோக்கு என்ன விலை சொன்னீங்க?
இது 11.
11 லட்சம் ரூபா தான் சொல்லி பாருங்க. என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்க. ஆட்டோ வந்து நீங்க எல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கிட்டு எடுக்கலாம். இன்ஜின் வளங்கள் எல்லாம் ஓகே. இன்ஜின் பொடி வளங்கள் எல்லாமே கம்ப்ளீட்டா தான் இருக்கு.
இங்கே இல்லை இல்லை எல்லா வேலையும் தான் இருக்குது.
உங்கள்ட்ட வந்து லீசிங் இதுக்கு என்ன மாதிரி எடுக்கலாம்?
இதுக்கு 5 முப்பது இருக்கலாம்.
5,30,000 ரூபா லீசிங் எடுக்கலாம். மற்றது ரெடி காசு ஒரு 6 அப்படி கொண்டு வந்தா விலையை வந்து கழிச்சு பேசி எடுக்கலாம். அதே மாதிரி QC 1956 இதுவும் நார்மலாக மாடிஃபை பண்ணி தான் இருக்கு.
ஆமாம்,
இது என்ன விலை என்ன மாதிரி சொல்றீங்க?
9 ரூபா.
9 லட்சம் ரூபா தான் சொல்லினோம். இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லீசிங் வசதி எல்லாமே செய்து தருவினோம். உள்வளங்கள் எல்லாத்தையும் பாருங்க இப்படி இருக்குன்னு சொல்லி. உள்வளங்கள், சீட் வளங்கள், பொடி வளங்கள் எல்லாமே நல்ல நிலைமையிலான் இருக்கு. நேரா வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த கடை எந்த இடத்துல இருக்கு எல்லா விஷயமும் சொல்லுவேன். இந்த வீடியோ வந்து முழுமையாக பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஓகேயா இருக்கும். அதே மாதிரி HL 6692 இது என்ன மாதிரி
இது 50 விலை பேசி கொடுக்கும்.
750 சொல்றீர்கள். எத்தனையாம் ஆண்டு வந்தது?
2003.
2003ஆம் ஆண்டு வந்த ஆட்டோ பாருங்க எப்படி நிற்குன்னு சொல்லி 7,50,000 சொல்லினோம். இங்கேயே லீசிங் வசதி எல்லாம் செய்து கொடுப்பீங்க. இப்போ நார்மலா ஒரு ஆட்டோ எடுக்கிற வெளி கஸ்டமர் வாராருன்னு சொன்னா ஒரு 2 மணி நேரத்துக்குள்ள அலுவல் முடிக்கலாமே ஃபுல்லா.
ஓ, ஒன் ஹவரில் முடிப்போம்.
ஒரு மணத்தியாலத்துக்குள்ளேயே நீங்கள் இப்போ தூரடங்களை சில முல்லைத்தீவு, கிளிநொச்சி, வவுனியால இருந்தெல்லாம் மாறியல். அப்போ அங்கேருந்து கோல் பண்றாங்கலாம் நேராக வந்தீங்கன்னு சொன்னா கரண்டசுர வேற வேணும் என்ன.
ம்
கரண்டசுர வந்தா ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்துலயே அலுவலை முடிச்சு விடும். அதே மாதிரி QA 67 64 இதுவும் கொஞ்சம் மோடிஃபை பண்ணி இருக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க ஆட்டோவை.
ம் ஒரு பெயிண்ட் ஆட்டோ 2 ஸ்டாக் ஒரு பெயிண்ட்.
இது என்ன மாதிரி 4 ஸ்ட்ரோக்? 2 ஸ்ட்ரோக் வந்த ஒரிஜினல் பெயிண்டிங்கோட நிக்கிறேன் பாருங்க. கம்பெனியால வந்த ஒரிஜினல் பெயிண்டிங்களோட நிக்குது. இந்த குட்வேலையெல்லாம் பாருங்க எப்படி செஞ்சிருக்கிறோம்னு சொல்லி அந்த மாதிரி தான் இருக்கு. சும்மா வேற லெவலா பக்கா கண்டிஷன்ல செஞ்சிருக்கிறோம். ஆட்டோ எடுக்க வேணுமென்றார்கள் இந்த ஆட்டோ எல்லாம் பார்த்து கொள்ளுங்க. பாருங்க என்ன மாதிரி முடிவு பண்ணிருக்கு. இன்ஜினியர் அது இதெல்லாம் ஓகே, எல்லாமே வந்து பக்கா கண்டிஷன்லாம் இருக்கு பாருங்க. சீட் எல்லாம் அந்த கியூபி ஆட்டோ மாதிரியே செஞ்சிருக்கிறோம். சீட் வளங்கள் எல்லாம் பாருங்க. எந்த ஒரு லாங் ட்ரிப்புக்கும் இருந்து போகலாம். உள்வளங்கள் எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இதுக்கு என்ன விலை சொல்றீங்க? என்ன மாதிரி
இது 10 20.
வெறும் 10,20,000 தான் சொல்றார். இதுக்கு வந்து லீசிங்கும் எடுத்துக்கொள்ளலாம். என்ன மாதிரி முடியும்?
5 முப்பது இருக்கலாம்.
5.30 எடுத்துக்கொள்ளலாம். என்ன அதே மாதிரி உங்களோட இப்ப சில பேர் 2 ஸ்ட்ரோக் இதெல்லாம் விடவும் ஏபிஜி ஆட்டோக்கள் ஏடி நம்பர் ஆட்டோக்கள் வைக்கணும், அவைக்கும் எடுத்து கொடுப்பீங்களா என்ன மாதிரி?
ஓ, அது நின்றது இப்போ போயிட்டு வரும்.
போயிட்டு வர இப்ப ஓட பண்ணி எடுத்துக்கொள்ளலாமா? உங்கள்ட்ட
ஓ, வந்தால் ஒரு பண்ணி எடுக்கலாம்.
ஓட பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். அது நார்மலா என்ன விலை போகுது? ஏபிஜி ஏபிஜி எல்லாம் 17.50 18 போகுது.
17 50 18.
இப்போ அப்படியான ஆட்களுக்கு வந்து குறைஞ்ச டவுன் பேமெண்டோடய இங்க வந்து லீசிங் வசதி எல்லாம் செய்து கொடுக்கலாமே.
ஓ, எல்லாம் செய்து கொடுக்கணும்.
ஓகே, இப்போ இதுதான் இந்த இப்ப நிக்கிற ஆட்டோக்கள் விவரங்கள். இந்த ஆட்டோக்கள் எல்லாம் எந்த இடத்துல நிக்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். சரியா?
எந்த இடத்துல நிற்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, நீங்க இந்த இடம் வந்து சரியா வந்து கல்வியங்காடு, அதாவது யாழ்ப்பாணம் கல்வியங்காட்டுல இந்த சேல்ஸ் கடை இருக்குது. பாருங்க, எக்கச்சக்கமான ஆட்டோ, அடிக்கடி எல்லா ஆட்டோக்களும் எல்லாம் வந்து வந்து போகும். இதுல நீங்க பார்த்து கொண்டிருக்கிற ரோட் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணத்துல இருந்து பருத்துறை போற ரோட், அதாவது நல்லூர் கோயிலை சந்திச்சு பருத்துறை போற ரோட். யாழ்ப்பாணத்துல இருந்து பருத்துறைக்கு போறீங்கன்னு சொன்னா கல்வியங்காட்டு சந்திக்கு போறதுக்கு முன்னம் ஒரு 300 மீட்டர் முன்னுக்கு இடது கை பக்கமாவே பாருங்க கபிஸ்டன் வாகன விற்பனை நிலையம். இதுதான் சேல்ஸ் கடை ஃபோன் நம்பர். இந்த ஃபோன் நம்பரை காய்ச்சி காய்ச்சிட்டு வாங்க, பில்லையெல்லாம் காய்ச்சி பேசி தருவீங்க. ஓகே மக்களை, இதோட காணொலியை முடிச்சு கொள்வோம். இன்னும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.